மாதாவே கார்மேல் மாதாவே, எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளுமே. மாதாவே கார்மேல் மாதாவே, எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளுமே.
தூய கார்மேல் அன்னையினுடைய பக்தர்களே, இன்றைய காணொளியில் அன்னை மரியாள் எவ்வாறு தன்னுடைய காட்சிகளில் உத்தரியத்தை பற்றி மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதை குறித்து நாம் பார்க்க போகின்றோம். கிபி ஆயிரத்தி இருநூத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் பனிரெண்டாம் நாள் அன்னை மரியாள் புனித தோம்னிக் சாமிநாதருக்கு காட்சியில் தோன்றி ஒரு நாள் ஜெபமாலை வழியாகவும் உத்தரியத்தின் வழியாகவும் இந்த உலகத்தை நான் மீட்டுக் கொள்வேன் என்று ஆணித்தரமாக அவருக்கு காட்சியிலே வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதே போல கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் நாள் புனித சீமோன் ஸ்டோக் அவர்களுக்கு காட்சியில் தோன்றி அன்னை மரியாள் உத்தரியத்தை அணிந்து கொள்வதிலும் உத்தரியத்தினுடைய பக்தியை பிறரோடு பகிர்ந்து கொள்வதிலும் நீங்கள் ஆர்வம் காட்டுங்கள் என்று உலகிற்கு அற்புதமான ஒரு செய்தியை அவர் வழியாக கொடுத்திருக்கின்றார். அதே போல கிபி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு புனித பெர்னதெத்துக்கு அன்னை மரியாள் பதினெட்டு முறை காட்சிகளிலே அவருக்கு தோன்றியிருக்கின்றார். மிக சிறப்பாக ஜூலை பதினாறாம் நாள் அவருக்கு தோன்றி அந்த கார்மேல் ஆடையை அவர் அணிந்து அவருக்கு காட்சி கொடுத்தது குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அன்னை மரியாள் பாத்திமாவிலே ஆறு முறை காட்சி கொடுத்ததில் ஏராளமான ஆன்மாக்கள் நரகம் சென்று கொண்டிருப்பதாக தந்தை கடவுள் அன்னை மரியாள் வழியாக இவர்களை மீட்க வேண்டும் என்ற ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தினார். அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூன் பதிமூன்றாம் நாள் அன்னை மரியாளுடைய காட்சியில் கேட்டுக்கொண்ட ஒரு விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் ஐந்து மறை உண்மைகளை ஜெபமாலை வழியாக ஜெபித்து ஒவ்வொரு பத்து மணியும் ஜெபித்த பிறகு, ஓ என் இயேசுவே, எங்களை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றும், சகல ஆத்துமாக்களை, அதுவும் உம்முடைய உதவி யாருக்கு தேவையோ அவர்களை மோட்சத்துக்கு நீர் கூட்டிச் செல்லும் என்ற ஒரு ஜெபத்தை ஜெபமாலையில் இணைக்க வேண்டும் என்றும் அன்னை மரியாள் கேட்டுக்கொண்டார். பிரியமானவர்களே, அதே ஆண்டிலே கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அன்னை மரியாள் புனித பிரான்சிஸ்கு, புனித லூசியா, புனித ஜெசிந்தா இவர்கள் மூன்று பேருக்கும் காட்சி கொடுத்து அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி மூன்று விதமான காட்சிகளை அன்னை மரியாள் வெளிப்படுத்துகிறார். முதல் காட்சியானது திருக்குடும்ப காட்சியானது. நம்முடைய அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் வெண்மையான மகிமையான ஒரு ஒளியை போன்று அவர்கள் காட்சியளிக்கின்றார்கள். அன்னையினுடைய மடியிலே குழந்தை இயேசு சிவப்பு நிற ஆடை அணிந்திருப்பதாக முதல் காட்சியானது முடிகின்றது. இதுல இரண்டாவது காட்சியானது மாதாவுடைய வியாகுல காட்சியாக காண்பிக்கப்படுகிறது. ஆழமான துயரத்துடன் அன்னை மரியாள் எவ்வாறு அந்த கல்வாரியிலே இயேசு எவ்வாறு அந்த துன்பத்தோடு இருந்தார், அதே அந்த கல்வாரி காட்சியை படம் பிடித்து காட்டுவது போல அந்த காட்சி நிறைவேறுகின்றது. மூன்றாவதாக மிக சிறப்பாக கார்மெல் மாதாவுடைய காட்சி அன்னை மரியாள் காண்பித்தார்கள். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசியாக முடிசூட்டப்படுகின்ற மகிமையான அன்னை மரியாள் காட்சி அளிக்கின்றார். இந்த மூன்று காட்சிகளிலும் நாம் பாவத்தை விட்டு விலக்கவும் நரகத்திற்கு செல்லாமல் இருக்கவும் அன்னை மரியாள் தருகின்ற வல்லமையான யுக்திகள் ஜெபமாலையும் அந்த பரிசுத்தமான உத்தரியும் தான். இவைகளை பெற்றுக்கொண்டு நாம் வாழ முற்பட்டோம் என்றால் அன்னை மரியாள் நம்மை காப்பாள் என்ற உறுதியோடு நாம் வாழ முடியும். உத்தரியம் பெற்றவள் நீரே அம்மா, உலகத்தின் ராக்கினியும் நீரே அம்மா, பாவிகளுக்கு தஞ்சம் நீரே அம்மா, அடிமைக்கு ஆதரவும் நீரே அம்மா, வலு சர்ப்பத்தின் வாயை நீர் கட்டுவீராக. இந்த ஜெபத்தை நாம் தினமும் ஜெபித்தோம் என்றால் அன்னை மரியாள் கார்மேல் ஆடையை அணிந்து உத்தரியம் நமக்கு அணிவித்து என்னாலும் எந்நேரமும் நம்முடைய ஆன்ம நலனை கண்டு சாத்தானுடைய எல்லா அந்தகார சக்திகளையும் முறித்து போடுவார் என்ற ஒரு உணர்வோடு இந்த விழா நாளிலே அன்னை மரியாளை போற்றுவோம், புகழ்வோம். அன்னை மரியாளுடைய ஜெபத்தை நம்முடைய உள்ளத்தில் எழுதி கொள்வோம். தூய கார்மெல் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.